வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த பாடகி இசைவாணி அவர்கள் இந்த ஐயப்பன் பாடல் ஒன்று பாடிட்டாங்க, அது ஐயப்பனை இழிவுபடுத்தும் விதமாக இருக்கிறதுன்னு இந்துத்துவ அமைப்புகள்லாம் அவர் மீது விமர்சிக்கிறாங்க. அவர் ஒரு கிறிஸ்டின், எப்படி பேசலாம், ஐயோ ஐயப்பனை அவமானப்படுத்திட்டாங்க போன்ற வாதங்கள் வருவதை நம்ம பார்க்க முடியுது. அமைச்சர் சேகர் பாபு வரை அந்த கம்ப்ளைண்ட் போய் அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு மிரட்டியிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை நம்ம கவனிச்சு பார்ப்போம். நாம இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டவர்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டம்ங்கிறது கடவுள் நம்பிக்கையாளர்கள், எல்லா மத நம்பிக்கையாளர்கள், கடவுள் மறுப்பாளர்கள், பகுத்தறிவாதிகள்னு எல்லோருக்குமா தான் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்கு. ஆண் பெண் சமத்துவம் அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கு கூடுதல் உரிமை வேண்டும்ங்கிறதும் இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. பெண்களை இழிவுபடுத்தும், கண்ணிய குறைவாக நடத்தும் எதையும் நமது இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஏற்கல. நான் இங்க Periyar point of view, Ambedkar என்ன சொல்லியிருக்காரு, மார்க்சியம் என்ன சொல்லுது, இது இந்துத்துவ கருத்து, திராவிட கருத்து, இதுக்குள்ளெல்லாம் நான் போகலை. இந்த மதம் அந்த மதம், நம்ம எல்லாருமே இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டவர்கள். அது Jeevasagapthan ஆ இருந்தாலும், இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ராமரா இருந்தாலும், அக்பரா இருந்தாலும், ஸ்டெல்லாவா இருந்தாலும், யாரா இருந்தாலும் எதற்கு கட்டுப்பட்டவங்க? கான்ஸ்டியூஷனுக்கு. இப்ப கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் நான் சொல்றேன், இந்த பாடல் எதற்காக அந்த பொண்ணு பாடினாங்க முதல்ல அது தெரியுமா உங்களுக்கு? தீர்ப்பு, நீதிமன்ற தீர்ப்பு, கேரளாக்குள்ள பெண்கள் போகலாங்கிற விஷயம் வந்து அது சர்ச்சையாகி அதற்கு இவங்க கோவப்பட்டு தேவஸ்தானம் இதெல்லாம் மிகப்பெரிய சர்ச்சையாகி கொண்டிருக்கின்ற நேரத்தில் தான் இந்த பாடல் பாடப்பட்டது. திடீர்னு ஒரு கிறிஸ்டின் பொண்ணு பாடிட்டாங்க, திடீர்னு ஐயப்பனை கார்னர் பண்ணி பாடிட்டாங்கிற மாதிரி அப்படி கிளப்பி விடுறீங்க. இது பாடப்பட்டதனுடைய பின்னணியே ஐயப்பன் கோயிலுக்குள்ள பெண்கள் போறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? எந்த பெண்கள்? இந்து பெண்கள், ஐயப்பன் மீது நம்பிக்கை கொண்ட பெண்கள் போவதில் என்ன பிரச்சனை? நீதிமன்றம் வரை போய் அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அந்த பின்னணியில் பாடப்பட்டது. ஒரு கலைஞன், ஒரு சினிமா படைப்பாளி, ஒரு நாடக படைப்பாளி, ஒரு தெருக்கூத்து கலைஞன், ஒரு மேடை பாடகர் இந்த சமூகத்தில் நடக்கின்ற ஒரு விஷயத்தை, அதனுடைய தாக்கத்தை எதையும் உள்வாங்கிக் கொள்ளாமல் பொம்மை மாதிரி மிஷின் கொடுத்தா ஓடுற ஒரு மெக்கானிக்கல் ரோபோ மாதிரி ஒருத்தன் இருக்க முடியாது. இருந்தா அவன் படைப்பாளி கிடையாது. இசைவாணி படைப்பாளி. சமூகத்தில் நடக்கிற விஷயத்தை தான் அவங்க காமிக்க முடியும், அதை பார்த்து தான் கத்த முடியும், கூக்குரலிட முடியும், கோவப்பட முடியும், ஆவேசப்பட முடியும். நீங்க அந்த பாடலுடைய கருப்பொருள் இருந்து அப்படியே விளக்குறீங்க. ஐயப்பனை இழிவுபடுத்தி அந்த பாடல் முழுக்க பாருங்க, ஒரு வரி கூட அவங்க பாடல. ஐயப்பனையோ இந்து மத கடவுள்களையோ அந்த நம்பிக்கையோ அந்த ஆகமங்களை பத்திலாம் அவங்க பேசல. ஒரே வரி, I am sorry Ayyappa, உள்ள வந்தா என்னப்பா, அவ்வளவுதான். இது ஐயப்பனை நோக்கி எழுப்பப்படுகின்ற கேள்வி அல்ல. ஐயப்பனை வைத்து நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய சட்டங்களுக்கு, அந்த விதிகளுக்கு எதிராக அந்த பெண் அந்த குரலை வைக்கிறாங்க.
இது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டது. நல்லா கேட்டுக்கோங்க. சட்டத்தின்படி அவங்க பேசினதுல எந்த தப்பும் இல்லை, யாரையும் அவங்க விமர்சிக்கல. அப்ப அந்த பாடல்ல யாருமே விமர்சிக்கலையா? விமர்சனம் பண்ணியிருக்காங்க. எதை? ஆணாதிக்க சமூகத்தை. இந்த பெண் இப்படித்தான் இருக்கணும், கடவுள் பூஜை ரூம்குள்ள இவ்வளவுதான் வரணும், இந்த பெண் இப்படித்தான் ஆடை உடுத்தணும், இந்த பெண் இந்த பருவத்தில் திருமணம் செஞ்சே ஆகணும், குழந்தை பெத்துக்கிட்டு தான் ஆகணும், இப்படின்னு ஒரு பெண் பிறந்ததுல இருந்து சாமி கும்பிடுறதுல இருந்து சடங்கு செய்யறதுல இருந்து கல்யாணம் பண்ணிக்கிறது, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பது, ஜீன்ஸ் பேண்டா சுடிதாரா துப்பட்டா போடணுமா வேணாமா, சாரியா நைட்டியா பர்தாவா எதுவா வேணாலும் இருக்கட்டும், அதை நான் முடிவு பண்ணிக்கிறேன். ஆம்பளைங்களே கொஞ்சம் நீங்க ஒதுங்கி நில்லுங்க, நான் பாத்துக்கிறேன்ப்பா அப்படிங்கிறாங்க. ஏன்னு சொல்லிட்டு அதுக்கு காரணம் சொல்றாங்க. இது பழைய காலம் இல்லப்பா, நான் தாடிக்காரன் பேத்தி அப்படிங்கிறாங்க. இந்த வார்த்தை தான் இந்துத்துவவாதிகளுக்கு வெறுப்பேத்தி இருக்கு. என்ன ஆனா உனா தாடிக்காரன் பேத்தி, எதுக்கு எடுத்தாலும் பெரியார் மண், இதை சொல்றாங்கிற அந்த வெறியில தான் இப்போ கொலை அவங்க மீது வழக்கு போடு அவமானப்படுத்திட்டாங்கன்னு இல்லாததையெல்லாம் இட்டு கட்டுகிறார்கள். தயவு செய்து மதம் கடந்து சாதி கடந்து பாலினம் கடந்து நீங்க ஒரு மனிதனா அந்த பாடல் வரிகளை கேளுங்க. ஒரு பெண் ஆண்டாண்டு காலமாக இந்த ஆணாதிக்க சமுதாயத்தில் தன்னுடைய இயல்பான உணர்வுகளுக்கு கூட காதல், திருமணம், குழந்தை, உடை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை, சாமி கும்பிடுறது, ஏன் சாமிடா எனக்கு பிடிச்ச சாமி நான் கும்பிடுறேன், இது எல்லாவற்றுக்கும் நீ ஒரு பொம்பளை, நீ இந்த நாள் போகக்கூடாது, நீ கிட்டக்க வராத, நீ வந்தா தீட்டு, நீ வந்தா ஆகாது, இந்த நேரத்துல பொம்பளை மூஞ்சி முழிக்க கூடாது, எத்தனை கட்டுப்பாடு. பெத்த தாயாவே இருந்தாலும் அமங்கலியா இருந்தா வரக்கூடாது, நீ விதவை, புருஷனை இழந்தவன் நல்ல காரியத்துக்கு வரலாமா, ஐயோ புள்ளத்தாச்சி பொம்பளை, பிள்ளை இல்லாதவ பார்த்தா அவ கண்ணு பட்டுருவா. எல்லாமே பெண்களை வைத்து எவ்வளவு மூட நம்பிக்கை, பிற்போக்குத்தனங்கள், செவ்வாய் தோஷம், வானம், பூமி, நிலா எதையும் விட்டு வைக்கல, எல்லாத்தையும் பொம்பளையோட தொடர்புபடுத்தி பிற்போக்குத்தனம். கல்யாணம் தள்ளி போறதுல இருந்து ஜோசியக்காரர் வந்து இந்த நாட்டுல பிற்போக்குவாதிகள் பிழைப்பதே பெண்களை வச்சுதான். பெண்கள் பிறந்தா ஒரு சடங்கு, பெண்கள் வயசுக்கு வந்தா ஒரு சடங்கு, பொம்பளை கல்யாணத்துக்கு ஒரு சடங்கு, கற்ற தாலியில சாதியில சடங்கு, இப்படி பெண்களை வைத்து வைத்து ஆணாதிக்க உலகம், இந்த பிற்போக்கு உலகம், அறிவியலுக்கு எதிராக ஆதிக்கத்தை கட்டமைக்க இவர்கள் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய பிம்பங்களின் மீது இசைவாணி ஒரு கல்லை எடுத்துல ஒரு பாறாங்களை தூக்கி நட்டுன்னு போடுறாங்க. இதுக்கு ஆயுதமா எங்களை இவங்க அவமானப்படுத்தல, ஐயப்பனை அவமானப்படுத்துறாங்கன்னு இவங்க உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஐயப்பன் என்றுமே அப்படி சொன்னதில்லை, பெண்கள் வரணுமா வரலையான்னு. நீங்க உருவாக்கி வச்சிருக்கீங்க ஐயப்பன் சாமிக்கு இப்படி ஒரு விஷயம்னு. அதை நோக்கி இசைவாணி கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு முன்னாடி கோர்ட்டு கேள்வி கேட்குது, சட்டம் கேள்வி கேட்குது. ஒரு சட்டம் படித்த இசைவாணி கேள்வி கேட்டிருக்கிறார். அது மட்டும் இல்ல, அவர் ஒரு பாடகிங்க. ஒரு பாடலை இயற்றுபவரோ பாடலை பாடுபவருக்கோ இந்த மதம் இந்த ஜாதி அப்படின்னு கட்டுப்பாடு கிடையாது. ஏங்க நான் கேட்கிறேன், ஜேசுதாஸ் அப்படிங்கிறவர் வந்து ஐயப்பன் பாடல் நடை திறக்கும் போது அந்த கிறிஸ்தவருடைய அந்த குரல் கேட்டுதானே ஐயப்ப பக்தர்களா உழைச்சி வர்றாங்க. அப்ப மதம் பிரச்சனையாகலையா?
ஏன் ஒரு இந்துவின் குரல் உங்களுக்கு கிடைக்கலையா? ஏன் கிறிஸ்தவருடைய குரலை கேட்டு ஐயப்ப பக்தர்கள் மெருகுறாங்க? அந்த இடத்துலயே உங்க மதம் போயிருது. உங்களுடைய ஆன்மீகத்திலேயே உங்க மதம் கடந்து ஒரு கிறிஸ்தவர் உள்ள வந்துடுறாரு. அப்ப இன்னொரு கிறிஸ்தவர் வந்து ஐயப்பனை நான் பார்க்கணும், பெண்களுக்கு அந்த உரிமை இல்லையான்னு கேட்பதில் எந்த தவறும் கிடையாது. ஜேசுதாஸ் பாடும்போது உங்களுக்கு இனிக்குதா? மதம் இங்க ஐயப்ப பக்தர்கள் மதம் பார்ப்பது இல்லைங்க. ஐயப்ப பக்தர்கள் வந்து கிறிஸ்தவரோட பழக மாட்டேன்னு சொல்வது கிடையாது. அப்ப ஐயப்பனை பற்றி நீங்கள் உருவாக்கி வச்சிருக்கீங்க, அதைத்தான் அந்த பெண் கேள்வி கேட்கிறார். முதல் 2 வரி மட்டும்தான் ஐயப்பா உள்ள வரவாங்கிறது. அடுத்து முழுக்க ஆணாதிக்க சமூகத்தினுடைய ஜீன்ஸ் பேண்ட் போடுவேன், குழந்தை பெத்துக்குவேன், பெத்துக்காம இருப்பேன், நான் சிங்கிளா கமிட்டடா, நீ முடிவு பண்ணாத, நான் பாத்துக்கிறேன், என்கிட்ட விட்டுரு. ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லா மத பெண்களும் எல்லா சாதி பெண்களும் கேட்டு இது பெண்களுக்கான உரிமை கீதம்னு பார்க்கணும். அதை வேகமா ஆணாதிக்க சமுதாயத்தை நோக்கி கேள்வி கேட்டுறக்கூடாங்கிறதுக்காக மடைமாற்றும் விதமாக எதையாவது சர்ச்சையை கிளப்ப வேண்டும் என்பதற்காக ஐயப்பனை இவங்க அவமானப்படுத்திட்டாங்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்ட விதியின்படி இதுல எந்த தப்பும் கிடையாது. பகுத்தறிவு பிரச்சாரம் பண்றதும், பெண் உரிமை பிரச்சாரம் பண்றதும், சாதி ஒழிப்பு பிரச்சாரம் பண்ணுவதும், ஆண் பெண் சமத்துவத்தை வலியுறுத்துவதும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி சரி. தீண்டாமை பார்ப்பது, சாதி பார்ப்பது, பெண்ணை இழிவாக பார்ப்பது, பெண்ணை ஒதுக்கி வைப்பது, சடங்குகள் பார்ப்பது, இதுதான் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் அறிவியலுக்கும் முரணானது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு தனி பிரிவே இருக்கு. பகுத்தறிவுக்கு முரணான விஷயங்களை ஊடகங்கள் பரப்பக்கூடாது, பிற்போக்கான விஷயங்களை ஊடகங்கள் கண்டிக்கணும். அது வந்து ஒவ்வொரு ஊடகத்தினுடைய கடமை, ஒவ்வொரு குடிமகனுடைய கடமை. அப்ப அந்த வகையில் நீங்க பெண்கள் வரக்கூடாது என்பது எப்படி கடவுள் நம்பிக்கையில வரும்? கடவுளை வணங்கக்கூடாதுன்னு ஒரு குறிப்பிட்ட பாலினத்தை நீங்க எப்படி சொல்லலாம்? இதை சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்கு, நீதிமன்றம் கேட்டிருக்கு, அதன் அடிப்படையில் அவங்க இருக்கிறாங்க ஒழிய ஐயப்பனை வணங்காதீங்க, ஐயப்பனுக்கு போகாதீங்க, ஐயப்பனுக்கு சக்தி இருக்கான்னா அவங்க கேட்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா இந்த நாட்டில் கடவுளை வணங்குவதற்கு வழிபடுவதற்கு உரிமை உண்டு, கடவுள் இல்லவே இல்லை என்று சொல்வதற்கும் உரிமை உண்டு. இந்த நாட்டில் கடவுள் மறுப்பாளர்கள் பலர் இருக்கிறாங்க. அவங்க மத நம்பிக்கை கொண்ட இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்களோடு பழகிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. ஆனா இது மாதிரியான அமைப்புகள் சம்பந்தமே இல்லாம நீ நாத்திகர், நீ கிறிஸ்தவர், நீ இதை பத்தி பேசாத, நீ அதை பத்தி பேசாதன்னு அப்படியே ஒண்ணு இல்லாத பிரச்சனையை பூதாகரப்படுத்தி இப்ப தமிழக அரசுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்களாம். சேகர் பாபுவை கொண்டு போயிட்டாங்களாம், பாத்துக்கோ ஐயப்பனை அவமானப்படுத்தியதை நடவடிக்கை எடுப்பியா, கைது செய்வியா அப்படின்னு. எப்படி கைது செய்ய முடியுதுல என்ன முகாந்திரம் இருக்கு? ஐயா, அந்த பொண்ணு பாடி 6 வருஷம் ஆச்சுங்க. ஏன் அந்த பொண்ணு பாடினப்ப உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியல? ஏன்னா அப்ப சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு, நீதிமன்ற தீர்ப்புகள், அந்த விவாதங்கள், பெண்களுக்கு ஆதரவாக இருந்த சட்டம், அங்கிருந்து வந்த முற்போக்கு இயக்கங்களுடைய குரல், இதையெல்லாம் வந்ததுனால அப்ப அந்த பொண்ணு பாடினப்ப அது மக்கள் மத்தியில் எடுபட்டப்ப நீங்க அதை எதிர்க்கல. இப்ப சம்மந்தமே இல்லாம பழைய 6 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனாங்க, 7 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனாங்கன்னு அதை வெட்டி ஒட்டி எடுத்து வச்சுக்கிட்டு கைது செய், மிரட்டுகிறேன், வழக்கு போடு, வேடிக்கை பார்க்கிறியா, திராவிட மாடல் அரசுன்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஐயா, வாலின்னு ஒருவர் இருந்தார். அவர் எவ்வளவோ ஆன்மீக பாடல்கள், ஆன்மீகம் குறித்து கருத்து சொற்பொழிவாற்றிருக்கிறார். அதே வாலி அவர்கள் பெண்கள் குறித்து ரசக்குறைவான வார்த்தைகள்ல ஆபாசமா நிறைய பாடல் வரிகள் எழுதியிருக்காரு. என்னென்ன பாடல் வரி நான் உங்களை சொல்ல விரும்பல. அப்படி எழுதின வாலி எப்படி நீங்க வந்து ஆண்டாளை பத்தி எழுதலாம், பேசலாம், நீங்க எப்படி ராமாயணத்தை பத்தி பேசலாம் அப்படின்னு யாரும் கேட்கலையே. உண்மையிலே உங்க ஆன்மீகம் மதத்தின் மீது நீங்க உண்மையிலேயே பற்றா இருந்தா புண்படுதுன்னா அந்த மாதிரி கேள்விகள் நீங்க கேட்கல. அப்படி கேட்கணும்னு நானும் சொல்லலை. ஏன்னா வாலி வந்து ஒரு படைப்பாளி, ஒரு எழுத்தாளர், ஒரு கவிஞர். அவரால் ஆன்மீகத்தையும் பேச முடியும், பெரியாரை பற்றியும் பேச முடியும், திராவிடத்தையும் பேச முடியும், அவருக்குள்ள நம்பிக்கைகள் எல்லாவற்றையும் கலந்து கட்டி பேசுறாரு. அவ்வளவுதான். நான் வாலி மீது நம்பிக்கை இது மாதிரி வழக்கு போட்டிருக்கணும் அப்படின்னா நான் சொல்லவே இல்லை. ஏன்னா இந்த நிறைய முன்னுதாரணங்கள் இருக்கு. நீங்க இசைவாணியை வந்து இப்படி சொல்றீங்க, கண்ணதாசன் இயேசுகாவியம் எழுதலையா? கண்ணனின் தாசன் என்று பெயர் வைத்துக் கொண்ட ஒருவர் வந்து இயேசுகாவியம் எழுதுறாரே, ஒரு உருவத்தை வணங்குகிறவர் எப்படி நம்மளுடைய கடவுள் ஒரு கடவுளான கடவுளை பத்தி கர்த்தரை பத்தி பேசலாம் அப்படின்னு எந்த கிறிஸ்தவர்களும் கோவிச்சுக்கலையே. அப்படி ஒரு சூழல் இல்லையே. நீங்க தானே இப்படிலாம் இப்படி உருவாக்குறீங்க. எந்த கிறிஸ்தவர்களும் எப்படிங்க நீங்க வந்து எங்க கடவுளை பாடலாம், நீங்க வந்து உருவத்தை வணங்குறீங்கன்னு கேட்கலையே. இஸ்லாத்தை பத்தி கண்ணதாசன் பேசியிருக்காரு. அப்ப இப்படி ஒரு சூழல் தானே படைப்பாளிகள் மத்தியில் இருந்தது. ஒரு பாடல் இயற்றுகின்ற எழுத்தாளர், படைப்பாளி, அவருக்கு மதம் வித்தியாசம் இல்லாம எல்லா மத நம்பிக்கைகளை பற்றியும் பேசியிருக்காரு. அப்படி ஒரு தன்மை இருந்திருக்கு. இந்த நாட்டில் கடவுள் மறுப்பாளர்கள் எல்லா மதத்தை பத்தி தான் விமர்சிக்கிறாங்க. பெண்களுக்கு ஒரு பிரச்சனைனா இந்துவா இஸ்லாமா கிறிஸ்டினா பாக்குறது இல்ல. இப்ப பல பேர் கேட்கிறாங்க, im sorry ayyappa அப்படின்னு பாடுவீங்களா அப்படின்னு. im sorry ayyappa என்று சொல்லி அந்த மதத்தில் உள்ள பெண்ணடிமைத்தனத்தை விமர்சிச்சு பேசுவாரானால் அவருக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். வேற ஒண்ணும் இல்லைங்க. ஜேசுதாஸ் வந்து ஐயப்பன் பாடும்போது கிறிஸ்துவ மத அடிப்படைவாதிகள் எதிர்க்க தான் செஞ்சாங்க. நீங்க எப்படிங்க போய் நம்ம இதை போய் நமக்கு நம்ம நம்பிக்கை இல்லாத ஒரு கடவுளை ஒரு கல்லை போய் நீங்க பாடலாமான்னு அவங்க எதிர்ப்பு தெரிவிக்க தான் செஞ்சாங்க. இப்ப எப்படி இவங்க கிளம்புற மாதிரி அப்போ கிளம்ப தான் செஞ்சாங்க. அப்போது ஐயப்ப பக்தர்களும் சராசரியான கிறிஸ்தவ நம்பிக்கையாளர்களும் ஜேசுதாஸ் பக்கம் தான் இருந்தாங்க. மதவாதிகள் பக்கம் யாரும் இருப்பது கிடையாது. இந்த மத நம்பிக்கையை வைத்து தூண்டி விட்டு பண்ணலாம்னு நினைக்கிறது ஆட்கள் ரொம்ப குறைவு தான். எல்லா மதத்திலையும், முஸ்லீம், கிறிஸ்டின், இந்து, இது எல்லாவற்றையும் பாருங்க. அந்த சராசரி மக்களை போய் நீ இந்துவாரு முஸ்லீமாரு தூண்டி விடு அப்படிங்கிற ஆட்கள் வந்து ரொம்ப குறைவு. எல்லா முஸ்லீம் இந்து கிறிஸ்தவ மக்களும் இயல்பா ஒன்றுக்கு ஒன்று தான் இருக்கிறாங்க. இயல்பா பேசிக்கிட்டு பகடி செஞ்சுக்கிட்டு இப்படிதான் வாழ்க்கையை ஓட்டுறாங்க. நீங்க அரசியல் செய்வதற்காக நீதிமன்றமே பேசின ஒரு விஷயத்த, 6 வருஷத்துக்கு முன்னாடி பாடின ஒரு விஷயத்த இப்ப கையில் எடுத்துக்கிட்டு இந்த அரசு கிட்ட தான் டிஸ்டர்ப் பண்ண முடியுமா, அந்த பொண்ணை மிரட்டி பார்க்க முடியுமான்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. 6 வருஷத்துக்கு முன்னாடி எங்க சார் போனீங்க நீங்களா? சார், இதை விட வீரியமான கருத்துக்களை தந்தை பெரியார் பேசிட்டாரு. பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து ஏன் இந்து மதத்தை விட்டு வெளியேற போறேங்கிறப்ப ராமரும் கிருஷ்ணரும் புதிர்கள்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை படிச்சுட்டு அம்பேத்கர் மீது கேஸ் போடுங்களேன். ஏன் இதே அமைப்புகளை பார்த்து கேட்கிற அம்பேத்கருடைய இந்து மதத்தை பற்றி, இந்து கடவுள்களை பத்தி இந்த பொண்ணு ஒண்ணுமே சொல்ல, இந்து மத கடவுளை பத்தி ஒண்ணுமே பாடல. இந்த பொண்ணை போய் நீங்க வந்து வழக்கு அப்படின்னு சொல்றீங்களே. அம்பேத்கர் வந்து ராமர் குறித்து ராமரை குற்றவாளி கூண்டில் ஏற்றிருக்கிறார், கிருஷ்ணரை குற்றவாளி கூண்டில் ஏற்படுத்தி புத்தக தலைப்பே இருக்கு.
அந்த புத்தகத்தை படிச்சுட்டு நீங்க அம்பேத்கர் மீது ஏன் வழக்கு போடக்கூடாது? அம்பேத்கரின் புத்தகத்தை ஒவ்வொரு இந்துவும் படிக்கக்கூடாது நீங்க ஏன் சொல்லக்கூடாது? இந்து மத கடவுள்களை வணங்கக்கூடாது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கொடுத்திருக்காரு அம்பேத்கர். ஏன் அம்பேத்கர் மீது பேசல நீங்க? அம்பேத்கரை ஏன் கொண்டாடுறீங்க? அப்ப இது என்ன? அதுல ஒண்ணு அடிப்படையில் இது நேர்மை இல்லையே. அம்பேத்கரை நீங்க விமர்சிக்கணுமே, ஏன் நீங்க அம்பேத்கரை கொண்டாடுறீங்க? இந்து மத கடவுள்கள் குறித்து கேள்விக்குட்படுத்தி கடுமையான விமர்சனங்களை முன்வைத்த அம்பேத்கரை நீங்க எப்படி கொண்டாடலாம்? இந்து மத கடவுளை விமர்சிக்காத இந்த பொண்ணு மீது நீங்க ஏதோ வழக்குங்கிறீங்களே, அப்ப இது பக்காவான அரசியல் இல்லையா? நான் ஏன் பெரியாரை சொல்லனா, பெரியார் கடுமையா விமர்சிச்சிருக்காரு, நீங்க எப்பவுமே அவரை எதிரி லிஸ்ட்ல வச்சிருக்கீங்க. ஆனா பெரியார் இதை விடலாம் ரொம்ப துணிச்சலா எந்த மதமா இருந்தாலும் எந்த கடவுளா இருந்தாலும் அவர் கேள்வி கேட்பார். ஏன்னா அவர் மக்களுக்காக தான் நின்றுருக்காரு, ஒடுக்கப்பட்டவர்களுக்காக தான் நின்றுருக்காரு, பெண்களுக்காக தான் நின்றுருக்காரு. அதுக்கு தடையா எது வந்தாலும், எந்த சடங்கு சம்பிரதாயம் வந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடியவர் பெரியார். ஆனால் நான் உங்களை அம்பேத்கரை கேட்கிறேன். அம்பேத்கரை நீங்க தலைவர் தலைவர்னு RSS இந்துத்துவம் கொண்டாடுகிறதே, அம்பேத்கர் இந்து மத கடவுளை விமர்சித்து போட்ட புத்தகத்திற்கு என்ன பதில்? அப்புறம் அம்பேத்கர் மீது கோபம் கொள்ளாம எங்க தலைவர்னு அப்படியே தன்மையப்படுத்துறீங்க. இந்த பொண்ணை போய் நீங்க வந்து விரட்டுறீங்க, வழக்கு போடணுங்கிறீங்க. அப்ப இதுல இருந்தே உங்களுக்கு உண்மையில் இந்து மதத்தின் மீது பற்று அல்ல, இந்து மத கடவுள்கள் மீதோ ஐயப்பன் மீதோ உங்களுக்கு பற்று இல்லை என்பது தெரியுது. உண்மையான ஐயப்ப பக்தர்கள் இதை பெருசா எடுத்துக்கல. நீங்கள் அரசியல் செய்வதற்காக எல்லா விதமான வேலைகளையும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு தமிழ்நாடு ஒருபோதும் இடம் கொடுக்காது. தமிழ்நாடு இந்து, கிறிஸ்தவர், முஸ்லிம், கடவுள் மறுப்பாளர்னு யாராக இருந்தாலும் அவர்களோடு அரவணைத்து அவர்கள் அறிவியல் பூர்வமாக செயல்படுகிறார்களா, இந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்காக செயல்படுகிறார்களா, நமது மொழி பாலின சமத்துவத்திற்காக செயல்படுகிறார்களா என்று பார்த்துதான் தமிழ்நாடு அரவணைத்துக் கொள்ளும், தூக்கி கொண்டாடும். அப்படித்தான் தமிழ்நாட்டினுடைய மரபு இருக்கிறதே ஒழிய மதவாதம், சாதியவாதம், ஆணாதிக்க சிந்தனை, பிற்போக்குத்தனங்களை ஒருபோதும் தமிழ்நாடும் தமிழர்களும் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதில்லை என்பதை இந்த சம்பவத்திலையும் நீங்க வந்து பாடமாக கத்துக்கிட்டு இருக்கீங்கிறது தான் நமக்கு தெரிந்திருக்கக்கூடிய உண்மை. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.